ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். என்னென்னா, நாங்கள் ஃபேமிலியோட அப்ராட் கிளம்பும்போது எங்களுடைய பேக்கிங் எப்படி இருந்துச்சு, இதில் நிறைய டிப்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு தெளிவான ஒரு வீடியோவாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் அப்ராட் கிளம்புறதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்களோட வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னென்ன ஜாமான் எடுத்துகிட்டு போகலாம், என்னென்ன வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு லிஸ்ட்டு மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்கிறது, அதுக்கப்புறம் என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் கொண்டு போகிறோன்ட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி தான். அதை வந்து நான் இப்போ வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கிறணும். ஏன்னா நம்ம இங்கே வந்து எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ண போகிறோம், போன உடனேயுமே நம்மளுக்கு ஃபுட்டு கிடைக்குதா என்னென்னலாம் நம்மளுக்குலாம் தெரியவே தெரியாது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக தான் நம்ம இங்கே போகணும். இது பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் எல்லாமே நல்லா இரும்பு சட்டியில் போட்டு லேசாக வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா வெயில் அடித்தாலுமே சரி கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காய போடுங்க. இது எல்லாமே எதுக்காக அரைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவுக்காண்டி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரையே நம்ம கேரி பண்ணிட்டு போய்க்கலாம் குழம்பு மிளகாய் தூள்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து, அதையுமே தனியாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். எதுக்குன்னா உளுந்த மாவுக்காக எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம களி கஞ்சி அந்த மாதிரியெல்லாம் காய்ச்சிக்கிறலாம். இப்போ நாங்கள் காய போட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா மிஷினில் அரைச்சி கொடுத்தோம், வந்துருச்சு. அதை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக அந்த டப்பா ஓப்பன் பண்ணி காய பண்ணி காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறம் எடுத்து தான் நீங்கள் பேக்கிங் பண்ணணும். அப்போ தான் வந்து அதில் வந்து புழு பூச்சியெல்லாம் வராமல் நம்ம ரொம்ப நாள் இங்கே வந்து போய் ஸ்டோர் பண்ணலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் தூள் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ அளவுக்கு வந்து வந்துருச்சு. இதெல்லாம் என்ன கவர்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் டேஸ் யூஸ் பண்ணும்போது கோதுமை மாவு, பருப்பு இதெல்லாம் வாங்கியிருப்போம் இல்லையா? பல்காக வாங்கினா அந்த கவர்லாம் வந்து நான் கீழே போடவே இல்லை, அப்படியே ரொம்பவுமே பத்திரமா வச்சுருந்தேன். இதுக்காண்டி நீங்கள் இந்த ஜிப்லாக் கவரு இல்லை தனியாக போய் ஏதாவது கவரை வாங்கணும்னு எந்த ஒரு அவசியமே இருக்காது. இந்த கவரையே நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டா மாவுலாம் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கவரையுமே நீங்கள் மே இந்த மாவுலாம் காலியானதுக்கப்புறம் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தான் வந்து நம்ம ஃபுல்லாக பேக்கிங் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த கவர் நல்ல ஒரு கனமாக சூப்பராக இருந்துச்சு. இது யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் லீக்கேஜுமே இருக்காது. ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக செல்லோ டோப்பி ஒட்டிட்டு சூப்பராக வந்து அதில் வந்து நேமும் எழுதியாச்சு. உளுந்த மாவு, சத்து மாவு, குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி இந்த எந்த ஒரு லீக்கேஜுமே இல்லாமல் ஃபுல்லாக ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கவர் இருந்தால் கீழே தூக்கி போட்டுறாமல் ஃபுல்லாக இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சில்வர் ஜாமானுமே வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாக்கும் எனக்குமே பார்த்திங்கன்னா இந்த கிளிப் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஹேர் பின்னு இதெல்லாம் வந்து அங்கே வந்து கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நிறைய பல்காகவே வாங்கி வச்சுக்கிட்டாச்சு.
நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அப்ராடு, யூரோப் சைட்லாம் கிடைக்காது. நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா யூரோப் கண்ட்ரி. ஸோ நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது இதெல்லாம். அதனால் இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போயாச்சு. இந்த மாதிரி ஐட்டமே நீங்கள் வந்து முன்னாடியே ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் மடித்து வந்து பே பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பொட்டு பொட்டு இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது இல்லையா? இந்த மாதிரி பொட்டெல்லாம் வந்து ஒரு பண்டில் வந்து பல்காகவே வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற கரண்டி, பொட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் வரும், நம்மளை வந்து ட்ரெடிஷ்னலாக ஏதாவது ஃபங்க்ஷன் கொண்டாடும் போது இந்த மாதிரி பாசி ஐட்டம், ஆன்டிக் ஜுவல்லரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பேன் சீப்பு கொண்டு போங்க. ஏன்னா வந்து அங்கே போயிட்டு பேன் இந்த மாதிரி வந்துட்டாலும் நம்மளுக்கு கண்டிப்பாக பேன் சீப்பு வேணும். அதையுமே நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே பேக்கிங் பண்ணும்போது நம்மளோட குக்கிங் வெசல்ஸ்லாம் தனியாகவும் நம்மளோட துணிமணியை தனியாகவும் பேக் பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து உங்களுக்கு வெசல்ஸ்லாம் வந்து ந ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணணுமா, ரெண்டையுமே எல்லாமே கலந்து கலந்து பேக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வெசல்ஸ் வைக்கும்போது அதுக்குள்ளே வந்து குழந்தைங்களோட அல்லது நம்மளோட பனியனு, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது சாஃப்டான கிளாத்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஃபோல்ட் பண்ணி அதுக்குள்ளே வச்சு வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு வந்து அந்த பெட்டி வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பேக் பண்ணணும். நீங்கள் லூஸாக இருக்கிற மாதிரி பேக் பண்ணிங்கன்னா அவங்க வந்து நம்ம பெட்டியை வந்து பொத்துனாப்பில் எடுத்து வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. ஃப்ளைட்டில் வந்து அந்த லக்கேஜ் போடும்போது தூக்கி தூக்கி தான் போடுவாங்க. ஸோ வந்து நிறைய வந்து டேமேஜ் ஆகுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா டைட்டாக வந்து பேக்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குக்கரோட விசில், எப்போவுமே இந்த அப்ராட்லாம் போகிறீங்கன்னா குக்கருக்கு விசில் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாய். இரும்பு கடாயில் இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உள்ளே வச்சு பேக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ஆயில் வந்து எப்போவுமே இருக்கும். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கவர் போட்டு இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்குள்ளுமே வந்து துணியை வந்து டைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அந்த மூடி மூடி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த மூடிக்குள்ளே ஒரு பனியன் கிளாத் போட்டு இந்த மாதிரி நான் நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உங்களோட குக்கிங் வெசல்ஸோட கண்டிப்பாக வந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு லேட் ஆகலாம். ஆனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து லஞ்ச் பேக் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸ்லாம் அங்கே வந்து கேரி பண்ணிட்டு போகிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து நான் வந்து கிராசரி ஐட்டம், நம்ம இந்தியன் கிராசரி ஐட்டமே நான் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா கலந்து கலந்து தான் வந்து நான் வந்து அந்த பெட்டியிலையுமே வந்து அடுக்கினேன். எல்லா கிராசரியுமே வந்து மொத்தமாக எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அடுக்கும்போது வெயிட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வெயிட்டுக்கு ஏற்றாப்புல அடுக்கி அடுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்திங்கன்னா டூத் ப்ரஷ் அந்த இதையுமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நாப்கின்ஸ் இந்த மாதிரி என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நெய் பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. என்னென்ன கிராசரிஸ் நீங்கள் இந்தியன் கிராசரி அங்கே கிடைக்காது, நீங்கள் போகிற நாட்டுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே சூப்பராக வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் அப்பளம் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பீலர், கண்டிப்பாக வந்து ஒரு பீலர் ஒன்று எடுத்துகிட்டு போங்க. ஸோ அங்கெல்லாம் கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ துணிமணி கொண்டு போகிறது பெருசு இல்லை. அந்த துணிமணி வந்து ஏதாவது கிழிஞ்சிருச்சோ அல்லது ஏதாவது பட்டன் போயிடுச்சோ டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு தைக்க தெரியணும் கையாலேயே. ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு போல் புது நூல் கண்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் பழசெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த நூல் வந்து இத்து போயிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கத்தி, அதுக்கப்புறம் வந்து நூல் கண்டு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஊசி ஊசி கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஒரு நாலஞ்சு ஊசி போல் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அதை எப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கவர் எடுத்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதையுமே ஒரு செல்லோ டேப் போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. ஏன்னா நூல் கண்டு ஊசி கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டு இதுக்குன்னு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா வெயிட்டு தான் உங்களுக்கு அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் டூத் பேஸ்ட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு பாட்டில் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது அதோட அந்த வாய் பகுதி மூடி பகுதி இருக்கும் இல்லையா, அதை நல்லா செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி ரேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டிஷ்வாஷ் லிக்விட் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அங்கே போனோடனே நம்மளுக்கு கிடைக்குதா என்னன்னு தெரியாது இல்லையா, அதனால் சின்னதாக ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பரு, சோப்பு, சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவெல்லாம் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சேர சேர லக்கேஜ் தான் கூட ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த சோப்போட அந்த டப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் புது ட்ரெஸ் கொண்டு போகிறீங்கன்னா அதில் உள்ள அந்த டேக்கையுமே கிழிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினுக்கறிக்கி, அதுக்கப்புறம் நைஃப், இது வந்து தேங்காய் துருவுற க அந்த இது அதையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் செல்லோ டேப் வந்து ரேப் பண்ணிட்டேன். ஏன்னா துணிமணி, அதுக்கப்புறம் வந்து பெட்டியெல்லாம் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் இல்லையா. க நைஃப்லாம் நீங்கள் எந்த கொண்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நல்லா ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சரிசி இந்த மாதிரி ஐட்டமே நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு போன உடனேயுமே கிடைக்குதா என்னன்னு தெரியல. போனோடனே எங்களுக்கு வீடுமே கிடையாது, நாங்கள் வந்து கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்க போகிறோம். ஸோ வந்து நம்ம இந்தியன் கிராசரி வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு லேட் ஆகும். அதனால் இங்கேருந்தே நான் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன். பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டேன். அதையுமே பார்த்திங்கன்னா இந்த நம்ம ஆட்டா மாவு வாங்கியிருப்போம் இல்லையா, சப்பாத்தி மாவு, அந்த பேக்லேயே வந்து நான் ரேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. நான் இப்போ அப்ராட் வந்துட்டேன் பார்த்திங்கன்னா எனக்கு எந்த பொருளுமே வந்து டேமேஜே ஆகலை. ஸோ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு லக்கேஜை நம்மளால் குறைக்க முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருளை எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத பொருளெல்லாம் வந்து டம்ப் பண்ணி எடுத்துகிட்டு போகாதீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பொருளை எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எடுத்துட்டேன். மூடி, நிறைய மூடி எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி கொண்டு போகாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகும்போது வந்து நம்ம வந்து நிறைய பொருள் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வரும். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா லக்கேஜ் வந்து அதிகமாயிரும். ஸோ உங்களை லக்கேஜை விட கூட ஆகாமல் இருக்கணும்னா உங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுடர், லோஷன்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய் பகுதியை நல்லா ரேப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் இந்த மாதிரியுமே நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்தையுமே அதையுமே இந்த மாதிரி ஓரமாக வச்சு நல்லா டைட்டாக ரேப் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி இதையுமே நான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து என்கிட்ட சில்வரில் இருக்குது, ஆனால் நான் கொண்டு போகல. ஏன்னா வந்து லக்கேஜ் வந்து கூட ஆகும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் போகும்போது பிளாஸ்டிக்லேயே எடுத்துக்கரலாம். எல்லாமே ஓரளவு பேக்கிங் பண்ணியாச்சு, வெயிட்டுமே செக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜ் தான். அதுக்கு முன்னாடி வந்து பாப்பாக்கும் தம்பிக்கும் ஸ்கூல் இருந்துச்சு. இன்றைக்கி லாஸ்ட் டே. ஸோ அதனால் வந்து அவங்கள ஸ்கூல்லேருந்து கூப்பிட வந்துட்டு அது மாதிரி டிசிக்குமே எழுதி கொடுத்துட்டு வந்திருந்தோம். பிள்ளைங்களுக்கு ஒரே ஃபீலிங், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து வெளியில் போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. அந்த வேலையுமே நாங்கள் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியெல்லாம் பார்க்க வேண்டிய வேலையுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எந்தெந்த கோயிலுக்கெலாம் போகணுமோ அங்கேயுமே நாங்கள் போயிட்டு வந்துட்டு நல்லா சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இது என்ன கோயில், நான் இந்த கோயிலை எதுக்கு நான் மெயினாக காமிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மேரேஜ் நடந்த கோயில். ஸோ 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 ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட்டான கோயில் தான். இங்கே தான் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச கோயில். ஸோ அங்கேயே விசிட் பண்ணிவிட்டு நல்லபடியாக நாங்கள் போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு பேக்கிங் வேலை இருந்தாலுமே சைட் பை சைடு நீங்கள் எங்கெங்கே போகணுமா, நீங்கள் எங்கே பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ, எந்த கோயிலுக்கு எந்த இடங்களுக்கு போனால் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடங்களையுமே நீங்கள் போய் கவர் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் முக்கியமான பிளேஸ்னால் எங்களுடைய தெப்பக்குளம் தான். ஸோ அதை மிஸ் பண்ணவே முடியாது இல்லையா? அதையும் போயிட்டு ஒரு விசிட் பண்ணிவிட்டு அங்கே நல்லா கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு எங்கள் டைமை ரொம்பவுமே அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். நாள் ஆக நாள் ஆக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊரை விட்டு போகிறோன்ற அந்த ஃபீலிங் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. மதுரையை நாங்கள் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஏன்னா பிறந்து வளர்ந்தது என் பிள்ளைங்க, நான், என் ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து எங்களுக்கு வந்து மதுரை தான். ஸோ மதுரையை ரொம்ப ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புது துணி பேக்கிங் அப்போ புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து மிஷின் இருந்தால் வந்து நல்லா தச்சு எடுத்துக்கோங்க. நைட்டி, அதுக்கப்புறம் நைட் ட்ரெஸ், இந்த மாதிரி என்ன நீங்கள் கொண்டு போகிறீங்க, குழந்தைங்களோட சாக்ஸு, அந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு வந்து ட்ராக் பேண்ட்டு அல்லது வந்து பையன் ட்ராக் பேண்ட்டு என்னென்ன லெக்கின் இந்த மாதிரி என்னென்ன யூஸ் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மிஷினில் நல்லா ஒரு தையல் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மிஷின் இல்லைன்னா பக்கத்தில் டெய்லர்கிட்ட கொடுத்துமே தச்சு எடுத்துக்கோங்க. அதுனா உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போ ரிட்டன் வரீங்களோ அந்த அளவு அந்த வர வரைக்குமே உங்களுக்கு துணி வந்து ரொம்பவுமே சேஃப்டியாக இருக்கும். ஸோ தைக்க வேண்டிய துணியுமே நான் நல்லா தச்சு எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக வந்து எங்களோட பேக்கிங் வேலையும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரமே வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு எனக்கு. வா நெக்ஸ்ட்டு வந்து எங்களோட ட்ராவல் வீடியோ தான் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.